ஹாய், ஹலோ, வணக்கம். நெல்லூர் மீன் குழம்பு தயார் செய்வது எப்படி பாருங்கள்.
அதுக்கு அது இதுதான். 1 கிலோ மீன்.
முதலில் மீன்களை நன்றாக கழுவிக்கொண்டு இப்படி ஒரு கிண்ணத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் மேடம் சொல்லுவாங்க, கேளுங்கள்.
அதுக்கு வேண்டியது தமிழ் వద్దు, తెలుగు చెప్తా. 1 కిలో, 1 కిలో చేపలకి
தமிழ்.
வேண்டிய பொருட்கள்: 100 கிராம் புளி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு மாங்காய். புளி கரைச்சி நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். புளி கரைச்சி அதுக்கு நாங்கள் வடகம்னு சொல்லுவோம். அந்த வடகம் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பட்டை தாளிக்கிறதுக்கு. அதில் வடகம் போட்டு இந்த ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி போதும். நிறைய வெங்காயம் நிறைய தக்காளி எல்லாம் சேர்க்க வேணாம். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி அது நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கி குழம்பு ஊற்றினேன். இந்த 100 கிராம் புளி போதும். ஏன்னா மாங்காய் போடுறோம் இல்லைங்களா, அதனால வந்து 100 கிராம் புளி போதும். அதை நல்லா கரைச்சி நான் ரெடி பண்ணிவிட்டு தாளிச்சிருக்கேன். அது கொதிக்குது. இது கொதிக்கும் போது அதுக்கு தகுந்த போல் உப்பு, காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இன்னும் மீன் குழம்பு பண்ணுறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். குழம்பு வந்து ஒரு 20 நிமிஷம் கொதிச்சாதான் அந்த புளி வாடை போயிடும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். நல்லா கொதிக்க வைங்க. இப்படி இப்படி கொதிக்க வச்சு நல்லா கொதிக்கணும். இப்போ இது போதும், இது வரைக்கும் வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா கழுவி வச்சுக்கிட்ட மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு, மீன் போடும்போது நல்லா பிழிஞ்சு போடணும். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே மீனில் இருக்கக்கூடாது. இப்படி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சைடில் போட்டுக்கணும். இதுக்கு மீன் குழம்புக்கு வந்து எப்போவுமே மீன் தலை போட்டால் தான் டேஸ்ட் வரும். தலையில் தான் டேஸ்ட் வரும். தலை இருக்கணும். தலை நல்லா க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். ஒன்றுன்னா சைடில் வச்சு நான் மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். ஒரு 20 நிமிஷம் கொதிந்தா கூட போதும். 20 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த புளி காரம் அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், பச்சை ஸ்மெல் வராது. அதுக்கப்புறமா மீன் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டுக்கோங்க. இல்லை தண்ணி இல்லாமல் இப்படி நல்லா பிழிஞ்சு சுத்தமாக ஒன்றொன்னா போடணும். எல்லாம் ஒன்றா போடக்கூடாது, ஒன்றொன்னா போடணும். மெயினாக தலை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தலை போட்டதால் குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு வரும். இந்த கறி பண்ணால் கூட எலும்போட கறி செஞ்சாதான் டேஸ்ட் வரும். வெறும் ஸ்கின்லெஸ் கறி, போன்லெஸ் கறி பண்ணால் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. அதே மாதிரி மீன் குழம்புக்கும் இந்த தலையோடு சேர்த்து போட்டுக்கணும். இந்த வாலும் போடணும். ஏன்னா மீன் கட் பண்ணால் வால் வரும் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கணும். இப்படி கரண்டி வச்செல்லாம் கிளறக்கூடாது. இப்படி இப்படி பண்ணால் போதும். இப்போ வந்து 1 கிலோ மீன் குழம்புக்கு வந்து ஒரு மாங்காய் நான் முட்டியோடு போடுறேன். இந்த முட்டி வந்து நல்லா டேஸ்டி இருக்கும். வேணுமுன்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாதவங்க விட்டுடலாம். நான் போடுறேன். அப்புறமா இது மாங்காய். மாங்காய் ஃபஸ்ட்டில் போடக்கூடாது. மீன் எல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் மாங்காய் போடணும். மாங்காய் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த பாருங்கள், எல்லாமே துண்டு துண்டு மாங்காய், அவ்வளோதான். நிறைய மாங்காய் போட்டால் கூட ரொம்ப புளிப்பாயிடும். ஒரே ஒரு மாங்காய் போதும், டேஸ்ட்டுக்காக தான். மாங்காய் போட்டால் தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஃபுல்லாக மூடக்கூடாது, ஒரு சைடாக தான் மூடணும். இப்போ கரண்டி இப்படியே வச்சுக்கோங்க, இல்லை தனியாக கூட வச்சுக்கலாம்.
இப்படி இப்படி கொதிக்கணும். கொதிக்கும் போது ஃபுல்லாக மூடக்கூடாது, ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் உள்ளே வந்து மீன் குழம்புக்குள்ளே வரும். அதனால வந்து இந்த சைடாக தான் ஒரு சைடாக வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி, இந்த கருவேப்பிலை தூவி இந்த மசாலா பவுடர் இருக்கும், கரம் மசாலா பவுடர் நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் இவ்வளோ, இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம், இல்லை இதை போட்டுக்கலாம். அப்படியே தூவிட்டு இறக்க வேண்டியது. அவ்வளோதான், நெல்லூர் மீன் குழம்பு ரெடி. இது இன்னொரு வாட்டி இப்படி கலரிக்கணும். இன்னும் கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கொதிச்சதுக்கப்புறம் சூடாக சாதத்தில் போட்டு மீன் வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பரோ சூப்பர். இதுக்கு தக்காளி வெங்காயம் மட்டும் நிறையா சேர்க்காதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது, அது இன்னொரு டேஸ்ட் ஆகிடும். தக்காளி நிறைய போட்டால் இஞ்சி பூண்டு அதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போடக்கூடாது. சும்மா ஒரு தக்காளி சின்னது, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 100 கிராம் புளி, இது கரைச்சி தாளிக்கிறதுக்கு மட்டும் சோம்பு, கொஞ்சோண்டு பட்டை, இந்த வடகம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி கொஞ்சம் கடுகு சீரகம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி, அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் ஒரு சின்ன தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்புறமா குழம்பு கரைச்சி ஊற்றணும். அதுக்கு தகுந்த போல் காரம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அவ்வளோதான்.
கேட்டிங்களா? இது மாதிரி நீங்கள் நெல்லூர் மீன் குழம்பு தயார் பண்ணிக்கிட்டு.
அது ஏரி மீன்.
அது ஏரி மீன், எந்த மீனாக இருந்தாலும் என்ன, எல்லாம் ஒரே டேஸ்ட் தானே.
இல்லை இல்லை, அது ஏரி மீன்ன்றது ஒரு டேஸ்ட் வரும், இந்த கடல் மீன்ன்றது ஒரு டேஸ்ட் வரும்.
ம் ம்
கடல் மீனுக்கு வந்து நிறைய பேர் வந்து மாங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ஏரி மீனுக்கு மட்டும் கண்டிப்பாக மாங்காய் சேர்த்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
அதை விட இந்த மசாலா பவுடர் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மேலே போடணும், தூவணும் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் போதும். போட்டால் தான் இந்த மீன் குழம்பு இந்த ஸ்மெல்லு வந்து நல்லா இருக்கும். அவ்வளோதான். மறக்காமல் இந்த தலை மட்டும் அப்படியே போடுங்க, தலை இல்லாமல் குழம்பு வைக்காதீங்க. டேஸ்டெல்லாம் இருக்கிறது இந்த தலையில தான். இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் எண்ணெல்லாம் ஒரு பக்கமாக வந்துடும். அப்போ தான் நமக்கு குழம்பு கொதிச்ச மாதிரி.
பார்த்துட்டிங்களா? இதுதான் நெல்லூர் மீன் குழம்பு. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு சொல்லுங்க. மேடம்க்கு thanks சொல்லலாம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.